ஹாய் கைஸ் சொல்கிறப்ப.
ஹாய் கைஸ், இப்போது நம்ம வந்து என் ரூமில் வந்து ஒரு அணில் குட்டி குட்டி போட்டுருந்துச்சு. ஆனால் அந்த அணில் குட்டி வந்து மூணு குட்டி போட்டிருந்துச்சு போல. ஆமாம், எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, மூணு குட்டி போட்டிருந்துச்சு. அந்த மூணு குட்டியில் ஒரு குட்டி கீழே வந்துருச்சு. என்னன்னு தெரில. கீழே வந்ததால் அது நிறைய பேர் சொல்லுவாங்க, கீழே வந்த அணிலை வந்து தாய் வந்து எடுக்காது, அது தான் வீட்டில் சேர்க்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு ஒரு இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு அணில் குட்டி இருந்துச்சு. அது இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக நான் தொட்டு பார்த்தேன். அப்போ வந்து ரெண்டுமே இருந்துச்சு. சரி, நான் கொஞ்ச நாளாக ஒரு 5 நாளாக விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா திடுக்குன்னு அணில் குட்டியை காணும், என்னன்னு தெரில. நான் இது முன்னாடியே வீடியோ போட்டிருக்கணும், ஆனால் மிஸ் பண்ணிட்டேன். வாங்க உள்ள போவோம். இதெல்லாம் தூரம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக திறந்துட்டேன் மக்களே. பார்த்தீங்கன்னா கூடு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. என் பையன் பாப்பா பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். அது தொடக்கூடாது, நம்ம தொட்டால் கூட அது ஸ்மெல்லால் வராது. அது ராத்திரிக்கு தூங்க வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது நாங்கள் இதுக்கு தான் திறக்காமல் இந்த ஜன்னல் வச்சுருக்கோம். வாப்பா போகலாம். சரி, உங்களில் யார் யாருக்கெல்லாம் அணில் இந்த மாதிரி பெட்ஸ்லாம் பிடிக்குமோ இந்த மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் ஒரு கடை, இங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே எல்லாமே விற்பாங்க. என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச கடை தான் அதுவும். அவன்கிட்ட சொன்னால் நான் நாங்கள் இந்த மாதிரி இது ஏதாவது பண்ண இது பண்ணுவோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் மக்களே. அப்போ தான் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ப்ளீஸ்.